வணக்கம் உறவுகளே, நாளைய தினம் 10ஆம் தேதி காப்போத்தோ உயர்தர பரீட்சையில் தோற்றுகின்ற மாணவர்கள் அனைவருக்கும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தின் விசேட அறிவித்தல் ஒன்று. நாளைய தினம் பரீட்சைகள் ஆரம்பமாவதால் பரீட்சைகள் ஆரம்பிப்பதற்கு ஒரு மணித்தியாலத்திற்கு முன்பு கட்டாயமாக பரீட்சை நிலையங்களுக்கு மாணவர்கள் சமூகம் தர வேண்டும். அது மட்டுமில்லாமல் உங்கள் முகம் முழுமையாக தெரியும்படியும் காதுகள் தெரியும்படியும் நீங்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில முறைகேடுகள் பரீட்சை நிலையங்களில் நடைபெறக்கூடும் என்பதனால் முகங்களையோ காதுகளையோ மறைக்க கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது தவிர இன்னும் விசேட ஒரு செய்தியாக, உங்களுக்கு வழங்கப்படுகின்ற வினாத்தாள்களில் நீங்கள் விடையளிக்க கூடாது. குறிப்பாக பல்தேர்வு வினாக்களுக்கு விடையளிக்கின்ற பொழுது விடைத்தாள்களிலேயே நீங்கள் விடைகளை எழுத வேண்டும். அதை விடுத்து வினாத்தாள்களில் நீங்கள் விடைகளை எழுதினால் அதற்கான புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மூன்று முக்கிய விடயங்களையும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கின்றார். அவசரமாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் விடுத்துள்ள செய்திகள். நாளைய தினம் உயர்தர பரீட்சை எழுதியிருக்கின்ற இலங்கை மாணவர்கள் அனைவருக்கும் எமது ஊடகம் சார்பான மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.